வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Oil and Natural Gas Corporation ONGC. Subsequent குவார்டருக்கும் சரி 2025-26க்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. இவங்களுக்கு ஒரு டிவிடெண்ட் நியூஸ் இருக்கு. 1.25 ரூபாய் பெர் ஷேர் கொடுக்குறாங்க. Due date 4th September 2025. இப்போ இவங்களுடைய அனாலிசிஸ் பார்ப்போம். ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. Medium financial strength, affordability in valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரலில் இருக்கு. அனாலிசிஸ்ட் ப்ரைஸ் டார்கெட்டாக 277ன்னு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்கிறாங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 236ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ வேல்யூஷன் செக் பண்ணும்போது கரண்ட் பிஇக்கு வந்து ஓவர் வேல்யூஷனாகவும் ஒன் இயர் ஃபார்வர்ட் பிஇக்கு அண்டர் வேல்யூன்னு இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி வித் the theoretical லிமிட்ல இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.07, ஹை வாலட்டாலிட்டி. ட்ரெண்ட்லைனில் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய அனாலிசிஸ்டுடைய ஃபோர்காஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரெவன்யூ ஃபோர்காஸ்ட்டை ஆனுவலைஸாக பார்க்கும்போது ஒரு 2% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அதே சமயத்தில் இபிஎஸ் உடைய ஃபோர்காஸ்ட் ஆனுவலைஸ்டாக பார்த்தா 18% கூட வர்றதுக்கு வாய்ப்பு, க்ரோத்துக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க ஆனுவலைஸ்டா. ஒரு கான்ட்ராவாக தான் இருக்கு. அதே சமயத்தில் குவார்டர்லின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 2% க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க ரெவன்யூ ஃபோர்காஸ்ட்டுக்கு. இபிஎஸோட ஃபோர்காஸ்ட் 20% கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறாங்க. அப்படியே ரெசிப கான்ட்ராவா ஓடிட்டு இருக்கு, பரவாயில்ல. இது வந்து ஃபோர்காஸ்டர்ஸோடைய எஸ்டிமேட், இது வந்து எக்ஸ்பெக்டேஷன்ஸ். இப்போ நம்ம குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 2.3% குறைஞ்சு போயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் 1.3% குறைஞ்சு போயிருக்கு. Q to கியூன்னு வரும்போது கிட்டத்தட்ட இவங்களுக்கு வந்து ஒரு 8,000 கோடி ரூபா கிட்டக்க ரெவென்யூ குறைஞ்சு போயிருக்கு. ஆனால் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா 2,500 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் உடைய லெவல் 2 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி 7.8ன்னு கரண்ட் குவார்டருக்கு இருக்கு. இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் 28.6ன்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 0.1 கம்மி. அந்த ஃப்ராக்ஷனை நம்ம வந்து ஒரு இதை வந்து நம்ம விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா ஸ்டாக்னேட் ஆகுதுன்னு பார்க்கலாம். கடந்த 5 குவார்டரா நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இது டிக்ரீஸ் ட்ரெண்ட்லயே இருந்தது.
இப்போ வந்து இந்த ரெண்டு குவார்டரா, அதாவது மார்ச் அண்ட் ஜூன் குவார்டரா வந்து ஆல்மோஸ்ட் ஃபிளாட் ஆன மாதிரியே இருக்கு, ஸ்டாக்னேட் ஆன மாதிரியே இருக்கு. 0.1ங்கிறத நம்ம வந்து விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா ஸ்டாக்னேட் ஆகுற மாதிரி இருக்கு. பொதுவாக அந்த மாதிரி ஸ்டாக்னேட் ஆச்சுனாக்க அடுத்த குவார்டருக்கு இவன் வந்து அப்படியே பாசிட்டிவா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்கு டேர்ன் ஆகுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பார்ப்போம் இவனுடைய ஆக்சுவல் ரிசல்ட் எப்படி வரப்போகுதுன்னு பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.16% குறைச்சு வச்சிருக்கிறாங்க. இன்ஸ்டிடியூஷனலும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.11% குறைச்சு வச்சிருக்காங்க. எஃப்ஐஎஸும் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 0.03% குறைச்சு வச்சிருக்காங்க. கரண்டா எம்எஃப் உடைய ஹோல்டிங் 8.7ஆவும், இன்ஸ்டிடியூஷனுடைய ஹோல்டிங் 37.2ஆவும், எஃப்ஐஎஸ் உடைய ஹோல்டிங் 7.1ஆவும் இருக்கு. இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்க கவனிக்கக்கூடியது book value 280, fair price 425, current price 236, fair price current பிரைஸோட ratio 0.56ன்னு வருது. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்கு. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபியும் அஃபோர்டபிலிட்டியில இருக்குன்னு நம்ம பார்த்துருக்குறோம். நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்க்கறதே 1, 1.5ன்னு நம்ம பார்ப்போம். இவன் இப்பதான் 0.5 வந்திருக்கிறான். இது சென்சிட்டிவ் ஸ்டாக்குங்கிறதுனால நம்ம 0.5க்கு அடுத்தாப்புல 0.75, அதுக்கப்புறம் 1 அப்படின்னு நம்ம போடலாம். சப்போஸ் 0.75க்கு இவன் க்ரோத் ஆகுறான் அப்படின்னு சொன்னா இது 318ஆ இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. 1ஆ இருந்ததுன்னா 425. அதை விட்டுட்டு 0.25க்கு கீழே இறங்கினா அப்படின்னு சொன்னா 106ன்னு வருது. இது லெஸ் தென் 200. அந்த அளவுக்கு இறங்குமா அப்படின்னு தெரியாது. இல்லாட்டி இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் இதோடைய பிஹேவியர் எப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும்னா இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணணும். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 28.7ன்னு இருக்கு. அதை ஆவரேஜ் பண்ணும்போது 7.18. இதுதான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இதை நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போற 8.20ஓட கம்பேர் பண்ணும்போது ஒரு ரூபா கம்மியா இருக்கு. இதோட இன்ஃபரன்ஸ் வந்து ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் கம்மியா இருக்கு. அதே சமயத்துல ப்ரீவியஸ் குவார்டருடைய லோவை கீழே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்கு. இதான் நமக்கான இன்ஃபரன்ஸ். ஸோ இப்போ Q1ன்னு வரும்போது Q1 7.8 இருக்கு. அதோட ஆவரேஜ் கம்பேர் பண்ணும்போது 0.7 கூட இருக்கு. ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை மேலே பிரேக் பண்றதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்குங்கிறது வந்து இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ஆகுது. அந்த இது வந்து கணிப்பு வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதல் பலத்தை கொடுக்குதுங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள வச்சுக்குவோம். இவனோட இபிஎஸ் உடைய டிடிஎம் சப்சிக்வெண்டா அதோட ஆவரேஜ் அதுலேருந்து சப்சிக்வெண்டா நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணும்போது இவனோட பிரைஸ் ரேஞ்சுங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க 78 ரூபாலேருந்து 245, 245 டு 250, இது வந்து ஒரு ஃபர்ஸ்ட் லெவல் சைக்கிள். அதில் 141 நமக்கு வந்து பிரேக் ஈவனா இருக்கு. இப்பவே 236 இருக்கிறான். ஸோ இப்போ 245 உடைச்சா அப்படின்னு சொன்னாக்க நம்ம இது வந்து எதிர்பார்க்கக்கூடிய அடுத்த சைக்கிள் வந்து 277. இது ஒரு மிட் பாயிண்ட். 277 உடைச்சான்னா 293, 331 அப்படின்னு இருக்கு. சப்போஸ் இவன் 244 மேலே உடைக்காம கீழே கரெக்ஷனுக்கு இறங்குறான்னா 200க்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நமக்கு இந்த நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல கிடைக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சு நமக்கு இண்டிகேட் பண்ணுது. இப்போ நமக்கு எக்ஸ்பனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸை நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம இங்க எடுத்திருக்கிறது S4லேருந்து S3 அப்படிங்கிற லெவல் எடுத்திருக்கிறோம். S4ஐ கீழே உடைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்க அதுக்கு அடுத்த ஒரு பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணியிருக்கிறோம். முதல்ல S4லேருந்து S3 வரைக்கும் பார்த்துடலாம். S4 173லேருந்து 176, S4 S3யோட மிட் பாயிண்ட் 223லேருந்து 228, S3 283லேருந்து 289. இப்போ நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இவன் இந்த ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திக்கிட்டு இருக்கிறான். இந்த மிட் பாயிண்ட் ரேஞ்சுக்குள்ளேயே தான் சுத்திட்டு இருக்கிறான். மார்ச் மாசம் மிட் பாயிண்ட்ல சப்போர்ட் எடுத்தவன் எகைன் திருப்பி ஏப்ரல் மாசம் அதே மாதிரியே சப்போர்ட்டை கீழே பிரேக் பண்ணி வச்சுட்டு அந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். ஒரு விக்கு தான் வச்சிருக்கிறான், இந்த ரேஞ்சுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறான். இப்பவும் நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க கம்மியாகுது. அதனால வந்து ஆவரேஜ் கம்மியா இருக்கிறதுனால இவன் வந்து கீழே பிரேக் பண்றதுக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு. அப்படி பிரேக் பண்ணினான்னாக்க மிட் பாயிண்ட் கீழே பிரேக் பண்ணானா S4, அதுக்கு கீழே பிரேக் பண்ணா நம்ம கவனத்துல எடுத்துக்க வேண்டியது 200, அதாவது 200 கீழே பிரேக் பண்ணான்னாக்க S4 173லேருந்து 176. இதுக்கு கீழே போவானான்னு தெரியல. அப்படியே போனாலும் 130லேருந்து 133, 130லேருந்து 133ங்கிறத மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். சப்போஸ் இவன் அடுத்த குவார்ட்டருடைய ரிசல்ட் நல்லா வருவான்னு ட்ரேடர்ஸ் ஃபீல் பண்ணி மேலே எடுத்துட்டு போறாங்க அப்படின்னு சொன்னா S3 ஆன 283லேருந்து 289 நம்ம ஞாபகம் வச்சுக்குவோம். தகவல் பயனுள்ளதா இருக்கும் நம்புறோம். தகவல் பயனுள்ளதா இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.